மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அது மாற்றுத்திறனாளிகளுக்காக மதிய உணவு திட்டம் வந்து தமிழக அரசு வந்து புதிய உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லை ஆன் அடிச்சுங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது தொண்டு நிறுவனங்களால் வந்து நடத்தப்படும் 175 சிறப்பு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வந்து அரசு பள்ளி சத்துணவு மையங்களிலிருந்து மதிய உணவு திட்டம் மூலம் வந்து ஜூன் மாதம் முதல் உணவு விநியோகிக்க வந்து தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தொண்டு நிறுவனங்களால் நடத்தப்படும் 175 சிறப்பு பள்ளிகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இதில் மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கான இந்த சிறப்பு பள்ளிகள் வந்து 5725 மாணவர்களுக்கு வந்து தினசரி செல்லும் மாணவர்களாக வந்து பயின்று வந்துட்டு இருக்காங்க. இவர்களுக்கான வந்து மதிய உணவினை தொண்டு நிறுவனங்களால் அங்கங்கே வந்து சமைத்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. பிற இடங்களில் சமைக்கப்பட்டு கொண்டு வரப்படும் உணவுகள் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்குது. இந்த நிலையில மதிய உணவு திட்டம் மூலம் வந்து உணவு வழங்கப்பட்டு வரும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து சத்துணவு மையங்களிலிருந்து ஜூன் முதல் மாதம் முதல் சிறப்பு பள்ளிகளில் பயிலும் 5725 மாணவர்களுக்கு வந்து உணவு விநியோகிக்க தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மதிய உணவினை வந்து உரிய நேரத்தில் பாதுகாப்பான முறையில் வந்து கொண்டு செல்ல மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநர்களுக்கு சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. மேலும் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு வந்து உணவை வந்து முறையாக வழங்கிட பொறுப்பாளர்களை வந்து நியமிக்கவும், தேவையான தட்டு, டம்ளர் உள்ளிட்ட உபகரணங்களையும் ஏற்பாடு செய்ய மாற்றுத்திறனாளி நல இயக்குநர்களுக்கு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதோட இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.